மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் தொலைதூர கல்வியில் படிச்சுட்டு இருக்க மாணாக்கர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து செமஸ்டர் பேட்டர்ன் நடந்துகிட்ருக்கு. அந்த செமஸ்டர் பேட்டர்னில் எக்ஸாம் ஃபஸ்ட்டு செமஸ்டருக்கான எக்ஸாம் வந்து மாணாக்கர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி பதினேழு தொடங்க இருக்குது. அதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்கை கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை நீங்கள் டச் பண்ணோன்னே இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க மாதிரியான ஒரு விண்டோ வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதில் போய்ட்டு மாணாக்கர்கள் நீங்கள் distance education அப்படிங்கிற அந்த ப்ளூ கலரில் இருக்கும், அதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணுறீங்க. சூஸ் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து அது யூஜியா இல்லை பிஜியா அப்படிங்கிற மாதிரியான கேட்கும். யூஜினா பிஏ பிஎஸ்சி படிக்கிறவங்க யூஜியும், எம்ஏ எம்எஸ்சி எம்காம் படிக்கிறவங்க வந்து பிஜியும் இந்த மாதிரி வந்து கேட்கும். அதில் உள்ள யூஜிக்குள்ளே போனோன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிஏ தமிழா, பிஏ ஹிஸ்ட்ரியா, பிகாமா அந்த மாதிரி கேட்கும். அதை நீங்கள் வந்து செலக்ட் டிகிரி அந்த அண்டர் கிராஜுவேட் அதை கொடுக்குறீங்க. அந்த பிஏல நீங்கள் என்னது major, B A history, B A Tamil, economics, அந்த பிஏ பிஎஸ்சி இந்த காமிக்குது பார்த்தீங்களா. இந்த கோர்ஸில் நீங்கள் என்ன எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத அதை மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கோர்ஸ் வந்து இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் அப்படின்னா பொதுவாக எல்லாத்துக்கும் தமிழ் இருக்கும். பார்ட் டூனா காமன் சப்ஜெக்டான இங்கிலீஷ் இருக்கும். இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியை சூஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து ஹிஸ்ட்ரிக்கான important previous last previous questions நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் ஹிஸ்ட்ரியை சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு பிடிஎஃபாக என்னோடய மொபைலே வந்து ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகுது. இப்போ நம்ம இந்த பிடிஎஃப்பை ஓப்பன் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது கொஸ்டின். ஏற்கனவே வந்து தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா மே இருபத்தி நாலு ஒரு தேர்வு நடந்திருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான ஒரு கொஸ்டின். இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன இஷ்யூ இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகத்தில் வந்து இந்த செமஸ்டர் பேட்டர்ன் வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ மாணவர்கள் படிச்சுட்டு இருக்குது மூணாவது சிலபஸ். இருபத்தி ஒன்றில் ஒரு சிலபஸ்ஸு, இருபத்தி மூணில் ஒரு சிலபஸ், இருபத்தி நாலில் ஒரு சிலபஸ்னு மூணாவது சிலபஸ் வந்திருக்கு. இப்படி பார்க்கும்போது நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கானதாக இப்போ நீங்கள் படிச்சுட்ருக்க மாணவர்களாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா இது யாருக்கான கொஸ்டின்ஸாக இருக்கும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அட்மிஷன் போட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பேஜில் அட்மிஷன் போட்ட மாணவர்களுக்கான கொஸ்டின்ஸாக இது இருக்கும். சார் அப்போ நாங்கள் இப்போ டுவெண்ட்டி ஃபோரில் அட்மிஷன் போட்டிருக்கோம், எங்களுக்கான questions வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த இதே லிங்கில் போயிட்டு நீங்கள் மேலே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அண்டர் கிராஜுவேட் போஸ்ட் கிராஜுவேட்னு இருக்குது. நீங்கள் அதை போய் சூஸ் பண்ணுறீங்க. அந்த அண்டர் கிராஜுவேட் போஸ்ட் கிராஜுவேட்னு இருக்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். ஏற்கனவே வந்து அண்டர் கிராஜுவேட்னா பிஏ பிஎஸ்சி இந்த இருக்குது பார்த்தீங்களா, இப்போ பார்த்துட்ருக்கோம். டிஸ்டன்ஸ் எஜுகேஷனை சூஸ் பண்ணாமல் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அண்டர் கிராஜுவேட் போஸ்ட் கிராஜுவேட் இது யாருக்குன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் அட்மிஷன் போட்டவங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் டு ரெகுலர் சிலபஸ். அதனால் இதில் கொடுத்துருக்க questions எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெகுலரில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்க்கான questions தான். ஆனால் நமக்கான ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா ரெண்டு பேருக்கும் ஒரே சிலபஸ், ஒரே பாடத்திட்டம். அதனால் ஆனால் அவங்களுக்கு உள்ள அந்த சப்ஜெக்ட் கோடு மட்டும்தான் மாறி இருக்கும். நீங்கள் சப்ஜெக்ட் கோடு மாறி இருக்கிறதுனால நமக்குள்ள சப்ஜெக்ட் இல்லைன்னு நினச்சிக்க வேண்டாம். உங்களுடையான அந்த பாடத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு பொதுத்தமிழ் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா அதுவும் இதுவும் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். அதனால் மாணாக்கர்கள் வந்து யூஜியாக இருக்கட்டும் பிஜியாக இருக்கட்டும் கொஸ்டின் டவுன்லோட் பண்ணுறதா இருந்தால் இந்த மெத்தடில் போய் நீங்கள் உங்கள் கொஸ்டினை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த questionpattern அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு மார்க்கு இங்கே நீங்கள் தேர்வு எழுதுவீங்க. இந்த எழுபத்தஞ்சு மார்க் எழுதுறதுல ஃபஸ்ட்டு பத்து ஒன் வேர்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அஞ்சு ஃபைவ் மார்க்கு, அஞ்சு எயிட் மார்க்கு, இப்படி தான் வந்து மாணவர்களுக்கான கொஸ்டின் வந்து ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கொஸ்டின் தான் கரண்ட் சிலபஸில் உள்ள மாணவர்களுக்கான ஒரிஜினல் questions. இந்த கொஸ்டின் வந்து ஒரே ஒரு கொஸ்டின் தான் வந்து ஓல்டு பேட்டர்னில் இருக்குது. ஆனால் நியூ பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு questions இருக்குது. ஆனால் மாணாக்கர்கள் மேக்ஸிமம் நீங்கள் இப்போ ரீசெண்டாக எக்ஸாம் முடிஞ்ச டிஸ் ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குது. அந்த ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபோர் கொஸ்டினை மட்டும் மாணாக்கர்கள் கூடுமான வரைக்கும் டவுன்லோட் பண்ணி அதை படிங்க. இதை நீங்கள் படித்தாலே உங்களுக்கு எந்த அளவுக்கு மதிப்பெண் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை நம்ம ஓரளவுக்கு பார்க்கும்போது நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஒரு பிளாங்காக எக்ஸாம் போகிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி படிக்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இன்னும் வந்து முடிஞ்சால் மாணவர்களுக்கு மிக முக்கிய வினாக்கள் வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.